குடிக்க போகும்போது ஏன் ஜாமாங்கிறேன்.
ஓஞ்சாமான வச்சு என்னடா பண்ற?
அதைத்தான் குடிக்கிறீங்க இப்ப. குடிங்க சாராயங்க குடிங்க.
என்னது?
என்னதான் குடிங்க தம்பி, தண்ணி நம்ம தண்ணி தான். சுக்கு சுக்காட்டு இருக்கும்.
அப்பா நீ அங்கிருந்து கொண்டாந்து
என்ன சிறுநீர்னு நினைச்சீங்களா? அது இல்லைங்க, சாராயம்.
வாடை கொஞ்சம் கூட வரல, வேற வாடை வருது.
வராத கொஞ்சம் உப்பு போட்டுருக்கிறேன், சாப்பிடுங்க.
உப்பு போட்டு. அப்ப நீ குடிட முதல்ல.
இல்லை நீ குடிக்க பிரபு, இல்லை நீங்க குடிக்க பிரபு, நீங்க மரியாதை.
முதல்ல நீ குடி. குடி, நீ முதல்ல குடி.
முதல்ல எல்லாம் குடிக்காது, நான் இருக்குது.
ஏய், முதலில் குடிடா.
முதல்ல குடிடா. டேய் முதல்ல குதிரை குடிடா.
ஏய் குடிடா நீ.
ஏய், குடிக்கிறையா?
குடிக்கிறேங்க. நான் எரிப்பேனுங்க நாடகத்தை குடிக்க என்ன வேலை செய்ய சொல்றீங்க?
கள்ளக்குறிச்சியா?
குடிக்கிறேங்க.
கள்ளக்குறிச்சி நினைச்சுக்க.
ஏண்டா என்னது?
இப்படி கீழே விட்டுட்டோம்னா எறும்பு எறும்பு சாப்பிட்டு மயக்கம் போட்டுச்சுன்னா சாராயத்தில் விஷம் கலந்துருக்குன்னு அர்த்தம். நம்ம குடிச்சுக்கலாம் இல்லையா?
அப்படியா?
ஆமாண்ணா,
அப்படி என்றால் இது சாராயம் அல்ல, விஷம்.
விஷமெல்லாம் இல்லைங்க. இவர் இங்கேயெல்லாம் தொட்டு தின்ட்டு போகுது சாகுல. இப்போ குடிக்கலாம்.
செத்த கேடு காலிய
ஏ ஏண்டா
தலை
எறா நக்கிறதுக்கு இல்லையாடா.
குர்ரா
ஆறா கோழி மக்கள் அடிச்சேன்னு செவிடு தூக்கி
அடிக்கிறியா?
நான் என்னடா இத்தனை தண்டி விளக்கமாறு தூக்கி முன்னால் வச்சிருக்கிறேன், கருப்பு விளக்கமாறு.
நான் அடிக்கட்டுமா? விளக்கு மாறா?
ஆடுறா நீ. ஏய், அவன் தலையில முளைச்ச முன்னாடி இருக்குமல்ல போதையர்.
ஏண்டா
யாரா அவன் கொக்காளியே?
விளக்கு மாறா?
யாரா நீ? ஏய் ஓட்டுருவேன் பார்த்துக்க.
நான் யாரா? நான் தாண்டா அந்த உலகத்துக்கு கடவுள், ஈரேழு 14 உலகத்துக்கும் தெய்வம் தான் நான் தாண்டா.
என்னடா பட்டாசு விடுறாங்க? என்ன சும்மா சின்ன திடீர் திடீர்னு அடிக்கிற? யாரா போதையில இருந்தா எவனா இருந்தாலும் கை தொடப்படாதுடா.
போதையில கொஞ்சம் கூட தெரியலையா?
அதுக்குத்தான் அந்த மானக்கட்டை குடி குடிக்கணுங்கிறது. என்ன வெளியே தெரிஞ்சுதா? எத்தனை அடிச்சாலும் கடைசியில சாமின்றுவா.
ஓ அப்படியா?
சாப்பிடுங்க பிரபு. வாடடே.
குர்ரா.
இல்ல அவனை சொன்னாங்க உங்களுக்கு. ஏய் இந்திரா டே, இங்க பாருடா டே, லூசு போல.
சம்பளம் கிடைக்காத பாத்துக்க.
கொண்டாடா கொண்டா.
புர்ரா டே, புர்ரா.
ஏண்டா?
இல்ல அவனை சொல்ல.
யார
சாப்பிட்றா டே, சீக்கிரம் புர்ரா புர்ரா உட்காந்து.
அடுறா அடுறா.
பங்காளி
டேய், கல்லு குடிக்கிற மாதிரில பூலோகத்தில் கல்லு கிடைக்கணும். நீ சாராயத்தை கொண்டு வந்திருக்கிற.
சாப்பிட்றா. சாராயம் குடிச்சுட்டா நமக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
ஏய்
இதுக்கு முன்னால் நீங்க பிரபு, இப்போ நான் வந்து உங்களுக்கு சிஷியனா இருந்தேன். இப்போ நம்மள ஒரே ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி
நான் கேட்டால் நீ வாங்கிக்கணும்,
நான் வாங்கிக்கணுமா?
நீ கேட்டால் நான் வாங்கிக்கணும்.
டேய்,
யாராடே எந்த ஆளு அடிச்சாலும் செவனி திருப்பி பங்காளி சாப்பிடு பங்காளி.
ஏண்டா
ஏண்டா குடிங்க பங்காளி, குடிங்க பிரபு.
ஏண்டா மாமச்சனாகத்தான் மாறக்கூடாது, பங்காளி முறையில இருக்கலாம்.
உங்களுக்கு நக்கிறதுக்கு ஊறுகாய் வேணுமா?
யாரோட ஊருகா?
சோதி ஊறுகாய் வேணுமா?
கம்பெனி.
எப்படி பிரபு நம்ம தண்ணி சுக்கு சுக்காட்டு இருக்குதா?
நம்ம தண்ணினா அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
கொண்டாந்துருங்க. உங்களுக்கு என்ன வேண்டா?
ஏய், கல்லு குடிச்சாக்க நல்லா இருக்கும். ஆமா,
வெங்கச்சக்கல் ரெண்டு இருக்குது, வாயில போட்டுக்கிறியா?
எங்கிட்டாங்க?
இந்த கல்லு தாங்க இருக்கு, குடிங்க.
அரே, தென்னம்பாளையிலிருந்து இறக்கக்கூடிய கல்,
தினமும் குடிக்கிறது.
தென்னம்பாளையில்.
சேர்றா குடுறா விளக்காடுறா காட்டுட.
ஏய், அற விளக்கம் இருங்க.
இந்த விளக்கத்தை காட்டுனால வந்துட்டேன்.
ஏண்டா ஏடா பொம்பளைங்கடா,
நம்ம என்ன வேலைக்குடா வந்திருக்கோம்? உங்க பொம்பளையா?
எங்க பொம்பளை யாரா கேட்டாங்க, அது வீட்டுல இருப்பாடா.
வீட்டில் இருக்குதா?
ஏண்டா உனக்கு சந்தேகமா?
தூங்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல வர்றேன். இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு இப்போ ஒரு பொம்பளை வேணும், இந்த ராத்திரிக்கு ஒரு பொம்பளை வேணும்.
தினைக்கு ஒரு பொம்பளை.
அம்மா,
இந்த பள்ளத்துல ஒரு பொம்பளை கற்பழிச்சு போடுறது நம்ம வழக்கம்.
ஏன்னா விடியறதுக்குள்ள அவ உயிரோட இருக்கக்கூடாது.
நீ இப்படி குத்தம் தண்டியை கொண்டு விட்டா உயிரோடையா இருப்பா? அடி மொக்கைய கழிச்சுனா.
ஆண்களை கண்டால் அதே இடத்துல
ஆண்களை கண்டா மண்டல் அடிப்போம்,
பெண்களை கண்டால்
கற்பு அடிப்போம். ஆனா
நல்லா போதை.
குடிச்சவனோட அருமையா நடிக்கிறியா? சரி, பொம்பளை வேணுமா?
ஏண்டா? ஆமாடா,
ஓ பொம்பளை,
ஓ பெண்ணே,
ஓ பெண்ணே,
இருக்கா கூட்டியாந்துருக்கா?
இருக்கு இருக்குது, அவசரப்படாது.
ஏண்டா அவளை கொண்டாதுக்கு நீ மட்டும் ஏண்டா பேசிக்கிட்டு?
இருற ஆள் வரணும்ல. நான் என்ன பண்றது? பிரபு, போன வாரம் ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டாந்து கொடுத்து நல்லா இருந்ததா?
என்ன இப்படி சொல்றியாடா?
ஆடுனாளா?
ஆடுனா ஆடுனா அசைந்தில்ல.
அசஞ்சாளா? அப்படியே படுத்திருந்தாளா?
ஏண்டா
நீங்க அந்த பிள்ளைய விட்டீங்களா?
எதுக்கு விடல?
ஆடவும் இல்லை, அசையவும் இல்லை.
அப்படியே படுத்திருந்தா.
அருமையான பிள்ளையா?
ஏண்டா எங்க இருந்து?
அந்த பிள்ளை எங்க தெரியுமா கூப்பிட்டு வந்தேன்? சுடுகாட்டுல இருந்து பணத்தை கொண்டாந்து.
அடைச்சி
அதை கூட விடல, பணத்தை கூட விடல. அந்த ஆள்
ஏண்டா ஏண்டா சுடுகாட்டு இருந்தா கொண்டு வந்தேன்.
பணத்தை கூட விடல. அந்த ஆள் மைசாச்சு மைசாருங்க.
நீ அந்த வேலையும் இப்ப செய்யறியாடா? எனக்கு வேலை பார்க்கறியா, சுடுகாட்டுல போய் வேலை பார்க்கறியா?
இல்லைங்க, ஆள் கூட வந்து விட்டணுங்க. நீங்க அந்த அவசரத்தை கேட்டீங்கல்ல.
ஓ ஏண்டா செத்தாலும் உயிரோட இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான்.
தோல் முக்கியம். கோழி குடல குழம்பு ருசியா இருக்க நாக்காடி.
பிரபு, நீங்க உள்ள ஓய்வு விடுங்க.
என்ன உள்ள போய் ஓய்வு எடுக்கிறதா?
பொம்பளை வந்தா கூட்டியாந்து விடுறேன்
வந்தா கூட்டியாரு.
நிச்சயமா.
வீட்டுல போய் கதவா தட்டுறா, எவன் இருக்கான்னு பாடுறா.
நான் ஊரு கூட போய் கதவை தட்டி உதவாக்கிட்டு வர்றேன். நீ எப்படி சொகுசா சந்தோஷமா இரு.
ஏண்டா அதுக்குத்தான் நீ இருக்கிற.
சரி கொண்டு வரேன் பிரபு, போங்க.
வாடா.
நாதேரி பையன் இவன்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு பேசாம கடா ஓட்டுக்கு போயிருந்தா கூட ரெண்டு ஒரு ஊர் கறி கிடச்சிருக்கு. என்ன பண்றான்? வர்றாங்களான்னு தெரியுது. பொம்பளை சத்தம் கேக்குது. சலக்கு சலக்கு சேலை அதை கட்டிக்கிட்டாலே சலக்கு சலக்கு.
ஏய்
சரத்குமார் படம். ஏ
ஏய்,
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வரைய பூரா அடிக்கிறாங்க.
என்னை பார்த்தால் எப்படி தெரிகிறது?
மரம் வெட்ட வந்தீங்களா?
மரவற்றமில்ல.
இருங்க.
கழுத்தை வெட்டி போடு ஒரே வட்டம்.
நீங்க கழுத்தை வெட்டுறவர்களா? ஏங்க
என்னுடைய பெயர் என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
சொன்னா தாங்க சாமி தெரியும் எனக்கு.
சாமி தாடா. இப்ப சொன்னீல்ல, சொன்னாத்தாடா சாமி தெரியுமில்ல.
ஆமாங்க.
அந்த சாமி கருப்ப சாமி வந்துக்கணும்டா.
என்ன என்ன கருப்பு?
சின்ன கருப்பு.
சின்ன பருப்பா?
ஏய் பருப்பாடா.
நான் துவரம் பருப்பு கேள்வி போட்டிருக்கிறேன், பாசி பருப்பு கேள்வி. அதெல்லாம் சின்ன பருப்பு,
ஏய், சின்ன பருப்புனா இந்த சின்ன பருப்பு பேசுறேன். உளுந்த பருப்பை பார்த்திருக்கிறேன், திவரம் பருப்பை பார்த்திருக்கிறேன், கடலை பருப்பை பார்த்திருக்கிறேன்.
உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு. இது என்ன பருப்புன்னு தெரியும்?
ஏய், பருப்புலடா,
இது என்ன பருப்புங்க?
உங்களை பருப்பெடுக்க வந்த கருப்படா சின்ன கருப்பசாமி.
சின்ன கருப்பு சாமி, என்னை அடிக்காதீங்க சாமி.
எதற்காக உன்னை அடிக்க விடாங்கிறேன்?
ஏற்கனவே அடிச்சு கொப்பளை உடச்சு கிடக்குது.
அப்படி என்றால் நான் தேடி வருவன் எங்க இருக்கின்ற உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
தேடி வர்றவங்களா?
ஆமா, எதற்காக நான் வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு வந்தீங்க இங்க?
மகிஷாசூரன் என்றவனை நான் தேடி வந்து கொண்டிருக்கிறேன்.
மகிஷாசூர்ணவா?
மகிஷாசூரனை
எங்க எசமானவா?
உங்களுடைய எஜமானா?
என் சாமானவா?
ஏய், ஊஞ்சாமான யாரா கேட்டா?
எஜமான.
உங்களுடைய எஜமான் தான் அவனா? ஏய், எஜமான் எஜமான் பேசாதான். பெண்களை கண்டால் கற்பை சூறையாடி கொண்டு வருகிறான். அவனை பார்த்து நீ எஜமான்றார்.
பெண்களை கண்டால் கற்பை சூறையாடுவார், ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பார்.
மண்டை அடிப்பான். அதை விட கூட்டி கொடுப்போம் என்று சொல்கிறேயே, நீதான் அவனை கூட்டி கொடுப்பவனா?
அவனுக்கு நான் 3 வேளை பார்க்கறேங்க, கூட்டி கொடுக்கறதுங்க.
என்னென்ன வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
ஊத்தி கொடுக்கிறது, கூட்டி கொடுக்கிறது, ஊத்தி கொடுக்கிறது.
கூட்டி கொடுக்கறது, ஊத்தி கொடுக்கறது, காட்டி கொடுக்கறது.
தவறு செய்தவனை விட்டு விடலாம், அவனை கெடுப்பவனே நீதான். கூட்டி கொடுப்பது, ஊத்தி கொடு. ஆமா,
நான் கெடுக்கிறதுக்கு அவன் என்ன பொம்பளையா?
ஏய் நீதான் ஊட்டி கூட்டி கொடுக்கலாமா?
நான் தான் ஊட்டி கொடுத்தேன், நான் தான் கூட்டி கொடுத்தேன்.
கூட்டி கொடுக்கலாமா?
ஐயோ குடுக்கல, மந்திரிச்சு குடுக்கல, கொடுக்கல, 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 கிடைக்கல, கிடைக்கல, அடி பயங்கரமா கிடைக்குதே.
கொடுக்கலாமா? பெண்களை கண்டால் கற்பை சூறாடுகிறடா. பெண்களை பார்த்து மன்னிப்பு கேட்க வேண்டும்.
என்ன
தாய் குலமே, பெண்களை பார்த்தால் தாய் என்று நினைப்பேன்.
இருக்கு இருக்கு, இனிமேல் இந்த வேலை வேண்டாம்.
என்னது?
அடுத்தாலும் வருது, என்னங்கடா வம்பா கிடக்குறது.
அவர் யார் தெரியுமா?
வேற யாருன்னு தெரியல.
என்னுடைய அண்ணன் பெரிய கருப்பு.
பெரிய பருப்புங்களா?
ஏய், பருப்பு விட கருப்பார் சாமி.
ஐயோ என்னமோ தொலை விடுறாங்களா? ஐயோ எடுத்துட்டாங்கடா, எடுத்துட்டாங்க. நின்றுகிட்டு இருக்குங்க, நின்றுகிட்டு இருக்கு.
எதற்காக நிற்கிற?
ஆள் வந்தா கூட்டிட்டு போறதுக்கு, பெண்கள் வந்தா, பெண்கள் வந்தா கூட்டிட்டு போற வேலைங்க.
எந்த ஆள் வந்தா? பெண்கள் எதுக்கு?
எங்க சூரனுக்கு
எதுக்கு சூரனுக்கு எதுக்கு?
கற்பழிப்பதற்கு, கற்பழிப்பதற்கு.
என்னது
நீங்க அங்கிட்டு போங்க.
அங்கிட்டு பாரு,
ஐயோ
தெரிகிறதா
எல்லாம் அக்கா தங்கச்சியா உட்கார்ந்து இருக்காங்க.
அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. சரியா? பெண்களை கண்டால் அடித்து எந்திர.
சரியா சரியா வந்துருச்சு, வந்துருச்சு, சாமி வந்துருச்சுக்கா. ஐயோ அது பயங்கரமா இருக்கும். திடீர்னு திடீர்னு
பெண்களை கண்டால் அழைத்து கொண்டு
கண்ணை
கண்ணே மணி என்று கொஞ்ச வேண்டும். மன்னிப்பு கேள். தாய் குலத்தை மன்னிப்பில்.
பெண்களே,
தாய் குலமே, அக்காமாறு.
தாய் குலங்களே, என்ன அக்கா மார்களே,
ஏய் அக்காமார்களே,
அக்காமார்களே, அக்காமார்களே,
அக்காமார்களே, அக்காமார்களே, செய்த குற்றத்தை மன்னித்து விடுங்கள்.
அக்காமார்களே, செய்த குற்றத்தை மன்னித்து விடுங்கள்.
இனிமேல் செய்ய மாட்டேன்.
இனிமேல் நான் தவறு செய்ய மாட்டேன்.
இனிமேல் நான் செய்யவே மாட்டேன்.
நான்
தப்பா பேச மாட்டேன். சும்மா சுனீர் சுனீர் அடிக்கிறேன்.
ஆமா,
கூட்டி கொடுக்க மாட்டேன், கூட்டி கொடுக்க
கூட்டி கொடுக்க மாட்டேன்.
பெண்களை கண்டாலே
மாட்டேன்.
பெண்களை கண்டால் தாயாகவும் தெய்வமாக நினைப்பேன் அம்மா.
தெய்வமாக எண்ணுவேன்.
இந்த நாரி மகிஷாசுரன் பண்ண வேலை இது எனக்கு.
எங்க இருக்கிறான் உன் தலைவன்?
உள்ள இருக்கிறாங்க.
சரி இருக்கட்டும், இருந்தாலும் உன்னை பார்த்தால் மிகவும் பாவமாக இருக்கிறது.
உன்னை பார்த்தால்
இப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேன். பாவமா தெரியலீங்களா?
தெரிகிறது.
பாவமாக இருக்கிறது. அதனால் உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
ஆகையால் உனக்கு உன் மன்னரை அழைத்து வா.
அழைத்து வரேன்.
எங்களுடன் சேர்ந்து
இனிமேல் நான் உங்க கட்சி மாறிட்டேன்.
வந்த வாடானு
பெண்களுக்கு சேவை செய்ய வேண்டும்.
நான் சாமியோட சேர்ந்துட்டேன்.
வாடா போடான்னு கேட்கணும் அவனை.
நான் வாழ போறவன், அவன் சாக போறேன். வெளியே வரட்டும்.
கூப்பிடுறவனை.
ஏய் மகிஷாசுரனே, வெளியே வரடே, வாடா வெளியே.
மகிஷாசுரா,
ஆள் மாறிடுச்சுடா.
அழைத்து வா.
இங்க இருக்கிறார்.
நீ உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பாக்குறியா?
ஏண்டா பொம்பளை கூட்டியாண்டா ரெண்டு பேரும் ஆம்பளை கூட்டுறாங்க இதே இடத்துல. ஏண்டா கெதாயத்தை ஒண்ணு கொண்டு வர வேண்டியதாண்டா, மண்டையோட சாகடிக்க வேண்டியதாண்டா.
டேய்,
ஏய்
என்னுடன் சேர்ந்து விட்டாய் அல்லவா? ஏய் ஏய், இங்க வா. எங்களுடன் சேர்ந்து விட்டாய் அல்லவா? இது யாரு?
இவர் தான் சூரன், மைசாசுரன்.
மைசாசூரன்.
வாடா இங்க.
டேய் இங்க வாடா, டேய் வாடா.
யாருடா நீங்க?
டேய் நீ
யாரு நீ?
ஆரணி ஊரணி
டேய் ஏண்டா அங்கே எங்கடா போய் நின்னுகிட்டு இருக்கிறிய?
இரு, நான் பாத்துக்கிறேன். இங்க வா.
நான் கட்சி மாறிட்டேன்,
வாங்கிட்டு
ஏய், இங்க வந்து கீழே உட்கார்.
நான் கட்சி மாறிட்டேன். இந்த இங்க வந்து உட்கார்றா.
யாரு யாரா உட்கார்ந்து?
இங்க வா, இங்க வா. ஏய் இருக்கிறானுங்க.
ஏய்
நான் இருக்கிற, பயப்பட வேண்டாம், வஞ்ச வேண்டாம்.
ஏண்டா
போடான்னு சொல்லு.
போடா.
போடா போடா.
ஏய் அவனுங்க இருப்பாங்க, ஆனா நீ இருக்க மாட்டியா.
சாமி உங்களை உத்தரவாதத்தோட நான் வந்தேன்.
கவலைப்பட நாங்க இருக்கிறோம்.
ஆமா, நான் இருக்கையில் உனக்கு ஆபத்து நேராது.
சரி சாமி.
அவன் என்ன சொல்றான்பா, நாங்க இருக்கிறோம் நாங்க
சரியா?
போன வேலையை பார்த்துட்டு போடான்னு சொல்லு.
இருக்கிறோங்கிற அவன் மட்டும் தான் இருப்பேன்.
ஏ போடா முட்டக்கணா.
ஏய்
ஐயோ சாமிக்கு பாருங்க,
ஏண்டா சரி
என்னமோ நீட்டுறான, என்ன அது?
ஏதோ தலையில் முளைச்சிருக்குது, ஏதோ பால் முளைக்குன்னு கேள்விப்பட்டேன்.
டேய் அவன் இருக்கட்டு, நீங்களா யாரா? நீங்களா யார்? யாரு?
சொல்லு, யாருன்னு சொல்லு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு.
ஏண்டா கருப்புக்களை இங்க என்னடா வேலை?
கருப்புக்கு என்ன வேலைன்னு கேட்குறானுங்களே.
ஏய், உனக்கு என்ன வேலைன்னு கேளு.
ஏய் உனக்கு இங்க என்ன வேலை?
ஏண்டா எனக்கு வேலை என்னன்னு தெரியாத உனக்கு?
உன் வேலை எனக்கு ரொம்ப போடா.
ஏய் ஏய் இந்த மூன்று லோகத்துக்கும் நானே கடவுள்.
உன் வேலை எனக்கு தெரியாது.
கும்பிடுறேன், எங்களை கும்பிடுறேன்.
எங்களை பிடிச்சி கும்பிடுறா, எங்களை நீ கும்பிடுறா,
யாரு?
கீழே விழுந்து கும்பிட சொல்லு.
விழுந்து கும்பிடுறா. கருப்பசாமின்னு கும்பிட்டு போயிரு, உயிர் தப்பிச்சுக்குவ.
ஆறா
டேய்
இல்லைன்னா செத்து போயிருவ நீ மவனே.
யாரு சாகலான்னு வர்றா? ஏண்டா என்னை அழிக்க முடியுமா?
உன்னையெல்லாம் அழிக்க முடியாது, ரப்பர் போட்டாலும் அழிக்க முடியாது.
எங்க மேல என்ன வாசனை வருது?
ஏண்டா ஒரு தாய் வயிற்றில் 7 கருவு ஒரே நேரத்தில் உருவாகி பூமியிலே பிறந்து பெரியவளாக வளரும் போது அந்த 7 பேரும் ஒரு உருவமாக மாறினால் தான் என்னை அழிக்க முடியும்.
அந்த அந்த ஆம்பாளத்தை அலையிறியா?
அடே,
ஆமா,
ஒரே கருவுல 7 பெண் குழந்தை பிறக்கணுமா?
பிறக்கணுமா?
அது வயதானவளுக்கு எப்படியாவது பிறக்குமா? அவன் நம்பிக்கை. 7 குழந்தை பிறக்குமா? அந்த 7 குழந்தை ஒரே ரூமா மாறுமா? என்னை வந்து அழிக்குவாங்கிற மம்மையில இருக்கிறான் அவன்.
பிறந்து விட்டான்னு சொல்றான்.
பிறந்தாச்சுடா.
ஓஹோ, அப்படி என்றால் என்னிடம் தப்பித்து விடலாம் என்று நீ பொய் பேசுகிறீர்களா?
ஓஹோ இல்ல பிறந்தாச்சுங்கிற ஓஹோவா? ஏய்
ஏண்டா இது நடக்கக்கூடிய சாத்தியமாடா?
உங்க மேல சந்தன சவ்வாது வாட வருது.
அவர் மேல என்ன வாசனை வருது?
அவர் மீது என்ன வாசனை
ஏண்டா
என்னங்க அவர் மேல சாவு கவிசி அடிக்குது?
ஏண்டா சாக போறவங்க இடத்தில் நிக்கிறதுனால உனக்கு சாவு வச்சுதான்டா அடிக்கு.
சாவு நெருங்கி விட்டது. அப்படி என்றால் யாருக்கு சாவு நெருங்கி விட்டதுன்னு சொல்றா?
டேய், அவருங்க இருவருமே சாக போறாங்க. அந்த கவிச்சை இங்க வந்து மோந்து பாக்குறியா?
கிடையாதுங்க, நீ சாவ போற.
டேய்
ஏ போடா, சும்மா ஏதாவது ஓ நீட்டிக்கிட்டே இருக்கிறியா? சாமி நீங்க பாதுகாக்கிற இப்படி நின்னுகிட்டு இருக்கிறீங்க.
நீ கவலைப்படாத, நாங்க இருக்கிறோம்.
ஏய், நான்.
டேய் மகிஷாசுரா.